வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். மாடு ஆறு மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ மூணு மாடு கண்ணு மாடு, மூணு மாடு சென மாடு. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா அவங்க எட்டு எட்டும் பதினாறு லிட்டருக்கு சொன்னாங்க. நான் உங்களுக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு சொல்கிறேன். பால் வந்து தீவனம் மாதிரியில் தண்ணி மாதிரியில் கொஞ்சம் பால் குறையும் கூடு. மடி செட்டு காம்பு கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா நின்று கறக்கூடிய மாடுங்க. பல்லு வந்து மாடு பார்த்தா உங்களுக்கு மூணாம் நீத்தாடு தெரியும். மாடு வந்து ரெண்டாம் நீத்த ரெண்டு நேரம் நம்மகிட்ட தீனி தண்ணி குடிச்சாத்த மாடு வந்து அந்த கெப்பாசிட்டியில் தெரியும். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்சும் பிடிக்காம தான் இருக்கும். கண்ணு வந்து காலங்கன்று, கண்ணு கொஞ்சம் இழைச்சி கிடக்குதுங்க. அது நம்ம கண்ணு ஒரு பக்குவமாக கொஞ்சம் பால் விட்டு வளர்த்தானே கண்ணு கொஞ்சம் உனிக்கடியாக போச்சு காலங்கன்று ஃபஸ்ட்டு மாடு. ஆனால் ஒரு வாரம் பத்து நாளைக்கு கொஞ்சம் பால் விடான்னு உனிக்கெல்லாம் நான் ஊசி போட்டுருவேன். சின்ன கண்ணாவேக இருந்தாலும் ஊசி போட்டுருவேன். கண்ணால் ஒன்றும் உயிர் தப்பு வராது, தப்பு வராது. காலங்கன்று ஒரு வாரத்துக்கு பால் விட்டு பக்குவம் பண்ணோம்னா நல்லா முதலாயிக்கும். கண்ணு கொஞ்சம் நாள் போனால் காலங்கண்ணை கொடுத்துட்டும் கூட மாட்டையும் கூட வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா கறக்க மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஃபஸ்ட்டு மாடு. ஃபஸ்ட்டு மாடு நாற்பத்தி ரெண்டு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் பல்லு சேர்ந்த மாடு. பல்லு சேர்ந்தனா நல்லா கெழுதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. பல்லு சேர்ந்த மாடு தான். ரெண்டாம் இது கிடையாது இதுவும். ஹே வெயில் வாங்க. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா கிடையாது. இது மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. நல்லா இழைச்சி சூறாமில்லாத பக்கம் இருந்தது. இதுவும் பால் உங்களுக்கு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் சூற வரும், அதுக்கு மேலேயும் வரும். ஹே நெகிழ் நின்று எப்படி தெரியும்? மாடு நல்லா செவலதை, நல்லா கெடேரி கோப்புத்தானுங்க மாடு. கெடேரி கன்று இது சுழி சுத்தமான கன்று. ரெண்டாவது மாடு கெடேரி கன்று, சுழி சுத்தமான மாடும் கன்று. கண்ணு ஒரு தொகைக்கு போக கண்ணை காட்டுறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். கண்ணையும் காட்டுறேன். கண்ணு கெடேரி கண்ணுங்க, அருமையான கண்ணு. எந்திரி எந்திரி எந்திரிச்சு காட்டு. கண்ணு கெடேரி கண்ணு. ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு பால் விட்டு பக்குவம் பண்ணோம்னா நல்லா சூதானம் இல்லாமல் தான் வகுத்துக்கானா போச்சுங்க. ஒரு பூச்சி மாத்திரை அந்த மாதிரி கொடுத்து ஒரு பக்குவம் பண்ணோம்னா அதான் காலுக்கு காலுக்கு தாய்க்கு தாய் ஆகு. ரெண்டாவது மாடு முப்பத்தி அஞ்சு ரூபா கொடுங்க. ரெண்டாவது மாடு தார. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு, அருமையான கிடையாது. அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு மேலேயே பால் வரும். கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. மடிகாம்பு எல்லாம் பாருங்க. உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு சூறாக சொல்லியே நான் தர்றேன். அதுக்கு மேலே தான் கறக்கு. கண்ணுக்குட்டியாக எடுத்த நாலே பல்லு.
நல்லா கறக்கு. கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க, நல்லா கறக்கும். ஒரு காம்பில் லேசாக கொஞ்சம் புண்ணு, அதெல்லாம் ஒன்றும் கால் கையெல்லாம் தூக்காதுங்க. இருந்தாலும் நம்ம சொல்லிடுவேணுங்கிறக்கோசரம் அதை மருந்து அடித்து நல்லா வந்து ஆற வச்சிருவேன். தலை சைஸு நல்லா சிந்துமா டைப்பு, நல்லா நிற்கும். நாலே பல்லு கண்ணு, அதோட கண்ணு கெடேரி கண்ணு. இதோட விலை நாற்பத்தி ஐயாயிரம். நல்லா விலை கொடுத்தான்னு வாங்கியிருக்கிற கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. கண்ணு மாடு நாற்பத்தி ஐயாயிரம். மூணாவது மாடு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நாலு பல்லு கெடேரிதா. இன்னும் பல்லு சேரலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு பெருவட்டாகு. கெடேரிக்கண்ணோட தர்றேன். உடனே நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். விலை வாங்குறவங்க அனுசரித்து கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நான் விலை கட்டினா கொடுத்துருவேன். நாலு பல்லு கெடேரி. அடுத்து மூணு மாடு கன்று மாடு கட்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மாடு செனை மாடு. இது காரி. ரெண்டு பாலை செனைன்னு போட்டு கறக்காம விட்டாங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை மாதம் செனை. பல்லெல்லாம் நல்லா இருக்குது, வாச்சி ஆட்டம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதனாயிரம். கறவையும் கறக்கு, செனையும் இருக்குது. மாடு ஒரு வாரத்துக்கு நின்று பக்குவம் பண்ணாத்த உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒம்பதாயிரம். நாலாவது மாடு செனை அஞ்சு மாதம். நீங்கள் எந்த மாடுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தருவேன். விலை அனுசரித்து தான் போட்டிருக்கிறேன். மாட்டுக்கு தகுந்த விலை. இதெல்லாம் அளவான மாடுங்க. நெம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, நெம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, அளவு மாடுங்க. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு செனை மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் செனை உறுதி. நாலே பல்லு கண்ணுக்குட்டி. செவலை கன்று வாங்குவோம்னா கண்ணுக்குட்டியில் உங்களுக்கு இருபத்தையாயிரரூபா பணம் வேணும். நான் இதை முப்பத்தி முப்பத்தி மூணாயிரத்துக்கு நான் தர்றேன். செனையோட கறவை நீங்கள் கறக்கல ஏதோ ஒரு நேரத்துக்கு ஒரு இந்த நாலு பல்லியோ ஒரு ஈத்து ஈனி ரெண்டாவது ஈத்துக்கு தயாராகிடுச்சு. நாலே பழுத்த செவலக்கண்ணு, அருமை கண்ணு, நல்ல சாதி சிந்து கோப்பு, நல்லா கொண்டு கறக்கலாம். அடுத்து ஆறாவது மாடு. இது மாடுகள்லாம் கொஞ்சம் கண்ணுக்கு பிடிக்காமல் இருக்குங்க. ரெண்டு நாள் தண்ணி தீனி ஒன்று எடுத்து குடிச்சாதான் மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. செனை அஞ்சு மாதம் உறுதி. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு தீனி தண்ணி குடிச்சுன்னா இருக்குது. கறவையும் ஒரு ரெண்டு மூணு வரும். பக்கம் பண்ண பண்ண பால் கூடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம். வேணுங்க நேரம் தொடர்பு கொள்ளுங்க. ஆறு மாடு போட்டிருக்கிறேன். மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வித்த மாடுக்கு போக விற்காத மாடுல களைச்சி வீடியோ எடுத்து போடுறேன். விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.